Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டம். புதிய அமைச்சர்கள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள். பாடசாலை நாட்களின் எண்ணிக்கையில் மாற்றம், கல்வி அமைச்சின் தீர்மானம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஒரே நேரத்தில் மூன்று இளைஞர்கள் உயிரிழப்பு, சோகத்தில் மூழ்கிய பிரதேசம். இலங்கையில் தமது சகோதரர் கொலை செய்யப்பட்டதாக ஆஸ்திரேலிய குடும்பம் குற்றச்சாட்டு. ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் ஏற்பட உள்ள மாற்றம். இனம் தெரியாத கும்பலால் சரமாரியாக தாக்கப்பட்ட நபர் நேர்ந்த கதி. பல மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம், அடுத்த வருடம் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய திட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள தூய்மையான இலங்கை வேலை திட்டம் எதிர்வரும் முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வேலை திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெறவுள்ளது. குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் என் எஸ் குமாநாயக்க, பதில் போலீஸ் மா அதிபர் மற்றும் முப்படைகளின் தளபதிகள் உட்பட பதினெட்டு பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி ஒன்று அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி செயலணியின் பொறுப்புகள் தூய்மையான இலங்கை திட்டத்தை திட்டமிடுதல், வழிகாட்டுதல், நடைமுறைப்படுத்தல், முன்னேற்றத்தை மீளாய்வு செய்தல் மற்றும் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நிறைவு செய்தல் என்பனவாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், புதிய அமைச்சர்கள் கடமைகளை ஆரம்பித்து ஐந்து வாரங்கள் மாத்திரமே நிறைவு பெற்றுள்ளது. அமைச்சர்களை நேரில் சந்திப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. அவர்கள் தொலைபேசியில் உரையாடுவதில்லை, ஊடக அறிக்கைகளை வெளிப்படுத்துவதில்லை, நேர்காணலை வழங்குவதில்லை என குற்றச்சாட்டுகளின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. எவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் இலங்கை அரசுக்கு ஓர் சிறந்த அடித்தளத்தை அமைக்கும் பணியை நிறைவேற்றுவதற்கு எமது அமைச்சரவை அயராது உழைத்து வருவதை நான் பொறுப்புடன் கூற கடமைப்பட்டுள்ளேன். கடந்த அரசாங்கத்தின் இவ்வாறு அர்ப்பணிப்பின்றிய முறையான ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் தரவுகள் மற்றும் தகவல்களின்றி ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்றோர் பதவி வகித்தமையாலும் தன்னிச்சையான முடிவுகளை மேற்கொண்டமையாலும் உருவாக்கிய நெருக்கடிகளுக்கு இந்நாட்டு மக்கள் முகம் கொடுத்து வருகின்றனர்.
இந்நிலையில் கடந்த பொது தேர்தலில் இந்நாட்டு மக்கள் பெரும்பான்மை பலத்தை எமக்கு வழங்கியுள்ளனர். இந்த ஐந்து வருட காலப்பகுதியில் நாட்டை முன்னேறாமல் ஏனைய அரசாங்கத்தைப் போல வேறு ஏதேனும் விடயங்களை மேற்கொள்ள முடியும். இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் அரசாங்கத்தால் முன்னேறிச் செல்வது எளிதான விடயமெனினும் நாடு ஒருபோதும் முன்னேறாது என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் வருடத்திற்கு இருநூற்றி பத்து நாட்கள் பாடசாலைகளை நடாத்தினாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை நாட்கள் நூற்றி எண்பத்தி ஒன்று நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சர் தீர்மானித்துள்ளது. அதிகளவிலான பொது விடுமுறைகள் மற்றும் பாடசாலைகளின் முதல் தவணையை தாமதமாக தொடங்குவதால் அரசு பாடசாலைகள், அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களின் பாடசாலைகளில் மாணவர்கள் இருநூற்றி பத்து நாட்கள் வருகை தேவை. ஆனால் அடுத்த வருடம் முதல் பாடசாலை நாட்களை நூற்றி எண்பத்தி ஒரு நாட்களாக குறைக்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணையை நிறைவு செய்யும் வகையில் ஜனவரி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரை முதல் மூன்று வாரங்களுக்கு பாடசாலைகள் நடைபெறும். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தவணை தொழில்நுட்ப ரீதியாக ஜனவரி இருபத்தி ஏழாம் திகதி வரை ஆரம்பமாகிறது. நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் காற்றானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலையும் நிலவும். இடியுடன் கூடிய மழையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. புத்தளம் மாம்புரி பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் மூன்று பேர் மரணமடைந்துள்ள சம்பவம் அங்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த துயர் சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை கல்பிட்டி வீதி மாம்புரி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கட்டிடம் ஒன்றுக்கு கொங்கிரீட் போடுவதற்கு ஆயத்தங்கள் செய்வதற்காக வேலை செய்து கொண்டிருந்த மூன்று இளைஞர்களே மின்சாரம் தாக்கி மரணமடைந்துள்ளனர். சம்பவத்தில் புத்தளம் சோல்டன் பகுதியைச் சேர்ந்த இருவரும் மதீனா நகரைச் சேர்ந்த ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் உடல்கள் புத்தளம் தள வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ஏழாவது மாடியிலிருந்து குதித்து உயிரிழந்த வெளிநாட்டவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக குடும்பத்தினரால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உறவினர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். தமது சகோதரனின் மரணத்திற்கு இலங்கை நீதி வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆறாம் திகதி ஐம்பத்தி ஒரு வயதான ஆஸ்திரேலிய நபர் ஒருவர் கொள்ளுப்பிட்டியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் ஏழாவது மாடியில் இருந்து குதித்து உயிரை மாய்த்துள்ளார். சகோதரனின் மரணத்தை அடுத்து இலங்கை வந்த அவரது தாய், சகோதர சகோதரிகள் அது தொடர்பான தகவல்களை தேடியுள்ளனர். இந்நிலையில் சகோதரர் உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த நபர் மாடியிலிருந்து குதிப்பதை தடுக்க போலீசார் நடவடிக்கைகள் எடுத்த போதும் அது பலனளிக்கவில்லை. இந்நிலையில் உயிரிழந்த வெளிநாட்டவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சுற்றறிக்கை ஒன்றின் மூலம் இந்த திகதிகளை அறிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December மாதங்களில் பத்தாம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் ஓய்வூதியம் ஒன்பதாம் திகதி வழங்கப்பட உள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் ஏழாம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை விரிவுபடுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போதைக்கு இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களில் மத்தளி விமான நிலையம் அவசர தரையிறக்கம் தவிர வழமையான விமான போக்குவரத்துக்கு உகந்த நிலையில் இல்லை என்பது சர்வதேச விமான போக்குவரத்து நிபுணர்களின் கருத்தாகும். அதன் அடிப்படையில் இலங்கையின் ஏனைய இரண்டு சர்வதேச விமான நிலையங்களான கட்டுநாயக்கா விமான நிலையம் மற்றும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்து அபிவிருத்தி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. தற்போதைக்கு ஜப்பானிய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் இரண்டாம் முனையம் உள்ளிட்ட பகுதிகள் அபிவிருத்தி செய்யப்படுகின்றன. அதே அடிப்படையில் பலாலி விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளும் விரைவில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மட்டக்குழியில் உள்ள சமித்புர வீடொன்றிற்குள் நேற்று நுழைந்த சிலர் அங்கிருந்த ஒருவரை கடத்தி சென்று கூரிய ஆயுதங்களால் தாக்கி வாழைத்தோட்டம் பகுதியில் கைவிட்டு சென்றுள்ளதாக மட்டக்குழி போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த நபரை கடந்த முச்சக்கர வண்டியொன்றில் ஆறு பேர் வந்ததாக கூறப்பட்டாலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள்களில் அதிகமானோர் வந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போதைப் பொருள் தொடர்பான தகராறே கடத்தலுக்கான காரணம் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மட்டக்குழி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கருவா ஏற்றுமதி மூலம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் வருடத்திற்கு ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானத்தை ஈட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் நாட்டின் பிரதான ஏற்றுமதி பயிர்களில் ஒன்றான கருவா செய்கையை மேம்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. கருவா அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜனகலீந்திர இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது கருவா ஏற்றுமதியினால் இலங்கைக்கு வருடத்திற்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் வெளிநாட்டு செலாவணி கிடைப்பதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையின் பிரதான பெருந்தோட்ட பயிராக கருவா உற்பத்தியை முன்னேறுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து புதிய திட்டம் நடைமுறைப்படுத்த உள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி இதுவரை கிடைக்கப்பெற்ற வருமானத்தை இருமடங்காக அதிகரிக்கும் திட்டம் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வருடத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் டன் கருவா உற்பத்தி செய்யப்படுவதுடன் அதில் பத்தொன்பதாயிரம் மெட்ரிக் டன் வரை ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.